வணக்கம். இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில செயலாளராக தெரிவு செய்யப்பட்ட பின் பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லும் சூழலில் தென் மாவட்டங்களில் அமைப்பு ரீதியான பணிகளுக்கு சுற்றுப்பயணத்தை மேற்கொண்ட பொழுது வழியில் மதுரை கடந்து தா.பா நினைவிடம். எனவே இதை கடந்து செல்வதற்கு முன்னால் தோழர் தா.பா அவர்களின் நினைவிடத்தில் கட்சியின் மாநில செயலாளர் என்கிற முறையில் அவருக்கு மலரஞ்சலி செய்து செவ்வணக்கம் செய்வதற்காக அவரது நினைவுகளை, மகத்தான அவரது நினைவுகளை புதுப்பிக்கிற வகையில் அவரது நினைவிடத்தில் சில மணி நேரம் தங்குகிற வாய்ப்பு ஏற்பட்டிருக்கிறது. என்னுடன் கட்சியினுடைய மாநில செயற்குழு உறுப்பினர் தோழர் டி. ராமசாமி அவர்கள், மாவட்ட செயலாளர்கள் விருதுநகர் மாவட்ட செயலாளர் தோழர் செந்தில், மதுரை புறநகர் மாவட்ட செயலாளர் தோழர் முத்துவேல், மாநகர செயலாளர் தோழர் சுவாமி, தேனி மாவட்ட செயலாளர் பெருமாள், முன்னாள் மாவட்ட செயலாளர்கள், தொழிற்சங்க தலைவர்கள், மாதர் சங்கத்தின் முன்னணி தலைவர்கள், பல்வேறு அரசியல் விற்பனர்கள் என பலர் இங்கே சூழ்ந்திருக்கிறோம். நாங்கள் அனைவரும் ஒருமுகமாக இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கொடி நிழலில் நின்று எங்கள் இதயங்களில் எப்பொழுதும் பட்டு தெரித்துக் கொண்டிருக்கிற தோழர் தா.பா அவர்களை நினைவு கூறுகிறோம், செவ்வஞ்சலி செய்கிறோம். தாப்பாவுடைய அரசியல் அனைவருக்கும் தெரியும். அது எப்பொழுதுமே பாட்டாளி வர்க்க சர்வதேசத்தை மேடை தூரம் முழங்கியவர் அவர், எழுதியவர் அவர். ஏகாதிபத்திய எதிர்ப்பு, பாசிச எதிர்ப்பு அவரது கருத்துக்களில் எப்பொழுதும் பட்டு தெரித்துக் கொண்டே இருக்கும். அதுபோன்று இந்தியாவினுடைய ஒற்றுமையை ஒருமைப்பாட்டை சீர்குலைக்கிற வகையில் மத அடிப்படைவாத அரசியல் கருத்தியல் சூழ்ந்த போது அதற்கு எதிராக இடையறாமல் எழுதியவர், பேசியவர், கட்சி நடத்தியவர் தோழர் தா.பா. எனவே இந்த சூழலில் தோழர் தாப்பாவுக்கு நாம் செய்கிற அஞ்சலி என்பது அவர் ஆசிரியராக இருந்த ஜனசக்தியை அதிகமாக மக்களிடத்திலே கொண்டு செல்வது, அவர் அதிகம் நேசித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை நாடு நகரமெல்லாம், கிளைகள் எல்லாம், பட்டி தொட்டிகள் எல்லாம் அமைப்பை கட்டுவது, கொண்டு செல்வது. இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை மட்டுமல்ல, அவர் அடிக்கடி சொல்வது போல் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு தோழர்கள் தொழிற்சங்கத்திலிருந்து தான் வர வேண்டும், மாணவர் இளைஞர் அரங்கத்திலிருந்து தான் வர வேண்டும், மாதர் அரங்கத்திலிருந்து தான் வர வேண்டும், விவசாய தொழிலாளர்கள் விவசாய அரங்கத்திலிருந்து தான் வர வேண்டும், கலை இலக்கிய அரங்கத்திலிருந்து தான் வர வேண்டும். இப்படி நமது வர்க்க வெகுஜன அமைப்பிலிருந்து தோழர்களை, அதிலும் இளம் பருவ தோழர்களை கட்சிக்கு கொண்டு வருவதில் கடும் முனைப்பாக நீங்கள் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் கட்சி அனைத்து மக்களின் கட்சியாக, வெகு மக்களின் கட்சியாக அது பிரதிபலிக்கும். கட்சி பாட்டாளி வர்க்கத்தின் அரசியல் கட்சி தான் என்றாலும் கூட அது அனைத்து மக்களின் அரசியல் கட்சியாக மாற வேண்டும். அப்பொழுதுதான் இந்திய சமூக சூழலில் இந்த தேர்தல் முறையில் நாம் ஆட்சி அதிகாரத்தை வெல்ல முடியும். எனவே அந்த வகையில் நமக்கு புது சிந்தனைகள் தேவைப்படுகிறது, புது நகர்வுகள், புது முன்னெடுப்புகள் தேவைப்படுகிறது, புதிய விழுமியங்கள் தேவைப்படுகிறது. ஈடு இணையற்ற தியாகத்திற்கு சொந்தம் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி. ஆனால் அத்தகைய கட்சி எப்பொழுதுமே அரசியலில் பார்வையாளராக இருக்க முடியாது. அது அதிகாரத்திற்கு வந்தாக வேண்டும். அதிகாரத்திற்கு வர வேண்டும் என்று சொன்னால் வர்க்க வெகுஜன அமைப்பெல்லாம் மக்களுடன் பின்னி பிணைந்து மக்களோடவே அது வாழ வேண்டும். அங்கிருந்தான் நமக்கு அற்புதமான தோழர்களும் தலைமை தாங்கும் ஊழியர்களும் கிடைப்பார்கள் என்று தா.பா அடிக்கடி சொல்வதுண்டு. எனவே அவர் நினைவு நாளில் அவரது நினைவை போற்றுகிற வகையில் அவரது நினைவிடத்தில் அவரை போன்ற எண்ணற்ற தியாகிகளால் கட்டி வளர்க்கப்பட்ட இந்த கம்யூனிஸ்ட் கட்சியை, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியை நாடு நகரமெல்லாம் கொண்டு செல்வோம். மக்களோடு இந்த கட்சியை இறுக பின்னி பிணைந்த கட்சியாக, மக்களிடமிருந்து பிரிக்க முடியாத கட்சியாக வளர்த்தெடுப்போம். அதுதான் தோழர் தாப்பாவுக்கு செய்கிற உண்மையாக நினைவஞ்சலியாக இருக்க முடியும். தாப்பாவின் கனவுகள் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் கனவு, நூற்றாண்டு கனவு. அந்த கனவை நிறைவேற்றுவதற்கு மேலிருந்து கீழ்வரை கம்யூனிஸ்டுகள் அயராது பாடுபடுவோம் என்று இந்த நேரத்தில் சொல்லி முடிக்கிறேன். வணக்கம்.
எஸ்ஐஆர் பணிகள் தொடர்பாக இருக்கிற எல்லா எதிர்கட்சிகளும் தங்கள் கருத்தை வந்து முன்னுக்கு எதிராகவே சொல்லிட்டு வராங்க. திரும்ப அந்த பணிகளிலேயே அரசு ஊழியர்கள் அதிகப்படியாக வந்து பணிச்சுமையை உருவாக்குறதா சொல்லிட்டு இப்போ தேர்தல் வந்துட்டு இங்கே தமிழ்நாடு மட்டும் இல்லை, கேரளா இந்த மாதிரி அடுத்தடுத்த தேர்தல் வேறு நடக்க போகுது. இந்த சமயத்தில் இது நீங்கள்
சார் தடுமாறுகிறது. தமிழக முதல்வர் கேட்டுக்கொண்ட பிறகும், தமிழக சட்டமன்றம் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றிய பிறகும், எதிர்கட்சிகள் அனைத்தும் கேட்டுக்கொண்ட பிறகும், அது தமிழ் மக்களின் உணர்வு, தமிழ்நாட்டின் உணர்வு. ஆனால் இந்த உணர்வுக்கு தேர்தல் ஆணையம் மதிப்பளிக்கவில்லை. தேர்தல் ஆணையம் ஒன்றிய அரசினுடைய கைக்குள் அடங்கிவிட்டது. இது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை, குறிப்பாக தேர்தல் ஜனநாயகத்தினுடைய கழுத்தை நெரிப்பதாகும். எனவே தேர்தல் ஆணையம் ஜனநாயகமாக அது நடந்து கொள்ளவில்லை. குறைந்தது முதல்வர் வேண்டுகோளாயாவது அது ஏற்க வேண்டும். அந்த வேண்டுகோளையும் அது கடந்து செல்கிறது. எடுத்தெடுப்பிலேயே சார் தோற்றுவிட்டது. ஆனால் அதை மீறி ஜனநாயகத்தின் மீது ஒரு திணிப்பை செய்கிறார்கள். அவர்கள் நோக்கம் வெற்றி பெறாது.
இப்போ அரசு ஊழியர்களுக்கு பணிச்சுமையை அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்க. எல்லா அரசு ஊழியர்களும் அடுத்தடுத்த போராட்டங்களையும் முன்னெடுத்துருக்காங்க. உங்களோட பங்களிப்பு எது?
அரசு ஊழியர்களின் அந்த போராட்டத்தை நாங்கள் ஆதரிக்கிறோம். இது பணிச்சுமை. எனவேதான் இவ்வளவு அவசரகதியில் இது நடைபெறக்கூடாது என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழு கேட்டுக்கொண்டது. முதல்வர் கேட்டுக்கொண்டதையும் கடந்து விட்டார்கள், அரசியல் கட்சிகள் கேட்டுக்கொண்டதையும் கடந்து விட்டார்கள். தேர்தல் ஆணையம் நாடாளுமன்ற ஜனநாயகத்தை சிதைப்பதாக நாங்கள் குற்றம் சாட்டுகிறோம்.
புயல் வந்துட்டு தமிழகம் மட்டும் இல்லை, உருவாகி தீவிர புயலாக மாறிட்டு இருக்கு. இலங்கையை ஃபுல் அண்ட் ஃபுல்லாக புயல் வந்து அழிச்சிருக்கு. அங்கே ஒரு 300 பயணிகள் வந்து தவிச்சிருக்காங்க. அவங்கள மீட்கிறதுக்கு உங்க கட்சி சார்பில்
இலங்கையில் உயிரிழந்தவர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் நாங்கள் அஞ்சலி செய்கிறோம். ஒன்றிய அரசு ஒரு நல்ல பணியை செய்திருக்கிறது. பிரதமர் உடனடியாக ஒரு நல்ல பணியை செய்திருக்கிறார். எல்லா காலங்களிலும் ஆளுங்கட்சி எதிர்க்கிறவர்கள் அல்ல கம்யூனிஸ்டுகள். சிறப்பென்றால் அதை ஆதரிப்போம். அருகாமை நாடு, அண்டை நாடு, சிறிய நாடு, அது இயற்கை சீற்றத்தில் தவிர்க்கிற போது நமது இராணுவம் அங்கே சென்றிருக்கிறது, மீட்பு படைகள் அங்கே சென்றிருக்கிறது. அது இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஆதரிக்கிறது. அருகாமையில் இருக்கிற சிறிய நாடுகளுக்கு இந்தியாவுக்கு நிகரான ஒரு நாடு எல்லா வகையிலும் என்று பார்த்தால் சீனா. அதை அடுத்து இருக்கிற நாடெல்லாம் சிறிய நாடு. அந்த நாடுகளுக்கு ஒரு இடர் ஏற்படுகிற போது, பேரிடர் ஏற்படுகிற போது இந்தியா போன்ற பெரிய நாடு உதவுவது நல்லது. இதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் பேரிடர் பாதித்த குறுவை சம்பா பாதித்த உழவு மக்களின் கோரிக்கை அப்படியே கிடப்பில் இருக்கிறது. உரிய நிதியை அவர்கள் தமிழகத்துக்கு வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். அதே போன்று பல்வேறு கோரிக்கைகள் தமிழக அரசாங்கத்தின் கோரிக்கைகள் அப்படியே கிடப்பில் இருக்கிறது. அதை நிறைவேற்ற வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். ஒன்றிய அரசு, குறிப்பாக பிரதமர், விண்வெளி ஆய்வு மையத்தை தனியாருக்கு விடுகிற அந்த நோக்கில் அவர் பேசி வருவது ஏற்புடையதல்ல. இந்திய அறிவியல் ஆய்வு மையம், விண்வெளி ஆய்வு மையம் உலகத்தில் இன்றைக்கு தலை சிறந்து விளங்குகிறது. நமது விஞ்ஞானிகளும் தொழில்நுட்ப வல்லுநர்களும் தொழிலாளர்களும் உலகத்தில் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. அமெரிக்காவையே பின்னுக்கு தள்ளுகிற வகையில் நம்முடைய விண்வெளி ஆய்வு உயர்ந்து வருகிறது. இது அரசாங்கத்திடம் இருப்பதுதான் சரியே அன்றி இதை தனியாருக்கு தருகிற எந்த நோக்கத்தையும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி எதிர்க்கும் என்பதையும் இந்த நேரத்தில் நாங்கள் பதிவு செய்ய விரும்புகிறோம்.
மதுரை கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை வந்துட்டு கிடப்பில் போட்டுருக்காங்க. போதிய அந்த வழிகாட்டு நெறிமுறைகள் அதில் இல்லை, மக்கள் தொகை கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒன்றிய அரசு அதை நிராகரிச்சிருக்காங்க.
இது பழிவாங்கும் போக்கு, நேர் எதிர் கருத்துள்ள ஆட்சிகள் மீது அடக்குமுறையை திணிப்பதாகும், அரசு உரிமையின் மீது நடத்தப்பட்ட தாக்குதலாகும், இந்தியாவினுடைய கூட்டு சேவை இதை சிதைப்பதாகும். மெட்ரோ.